ஈமான் வாய்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, இந்த வீடியோவில் இடம்பெறுகின்ற காட்சி பார்க்கின்ற எம் அனைவருக்கும் அருவருக்கத்தக்கதாய் அமைகின்றது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ்விற்கு பொருத்தமற்ற செயல்தான் இது. மரணம் என்பது எம் அனைவரையும் ஒரு நாள் அடைந்தே தீரும். அது உலகத்தில் உள்ள அனைவரும் ஏற்றுக்கொண்ட உண்மை. ஆனால் அந்த மரணம் சிறப்பாக இடம்பெற வேண்டும், நல்ல நிலையில் வர வேண்டும் என்பது எம் அனைவரினதும் எதிர்பார்ப்பு. மறுமை நெருங்கிக் கொண்டிருக்கும் காலமும் இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையினுடைய அடையாளங்களில் ஒன்று மௌத்துல் ஃபஜ்ஆ, அதாவது திடீர் மரணம். உறங்குவார், ஆனால் காலையில் எழுந்திருக்க மாட்டார். விளையாடிக் கொண்டிருப்பார், திடீரென நெஞ்சை பிடித்து கொண்டு விழுந்து மரணித்து விடுவார். காய்ச்சல் என்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவார், உடனே மரணித்து விடுவார். யார் எப்போது எந்த நேரத்தில் எந்த நிலையில் மரணிப்பார் என்பதை எப்போதும் நாம் யூகிக்க முடியாது. அதனை அறிந்தவன் இறைவன் ஒருவனே. அல்லாஹு தாலா அதைத்தான் கூறுகின்றான், எந்த ஒரு ஆத்மாவிற்கும் தெரியாதது நாளை எதை செய்யும் என்று. எந்த ஒரு ஆத்மாவும் அறிய முடியாதது அது எந்த இடத்தில் மரணிக்கும் என்று. அதனால்தான் எந்த நேரமும் அல்லாஹ்வின் பாதையில் நின்று நல்ல செயல்களை மாத்திரம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரு பிரிவினர் நரகவாசிகளில் அடங்குவர். அந்த பிரிவினரில் இரு பிரிவினரையும் நான் பார்த்ததில்லை. முதலாவது பிரிவினர் யாரெனில், மக்களில் சிலர் பசுமாட்டின் வாலை போன்ற நீண்ட சாட்டைகளை தம்மிடம் வைத்துக்கொண்டு மக்களை அடித்து இம்சிப்பார்கள். இரண்டாவது பிரிவினர் யாரெனில், மெல்லிய உடை அணிந்து தம் தோள்களை சாய்த்து கர்வத்துடன் நடந்து அந்நிய ஆடவர்களின் கவனத்தை தன்பால் ஈர்க்கக்கூடிய பெண்களாவர். அவர்களது தலை முடி கழுத்து நீண்ட ஒட்டகங்களின் ஒரு பக்க சாயக்கூடிய திமில்களைப் போன்று இருக்கும். அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். ஏன் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள். சொர்க்கத்தின் நறுமணமோ இவ்வளவு இவ்வளவு பயண தொலைவில் இருந்தே வீசிக்கொண்டிருக்கும். எனவேதான் இறைவன் தடுத்த பல விடயங்களில் இருந்து பெரும்பாலும் எம்மை தவிர்த்து கொண்டு வாழ வேண்டும். மேலும் சிறப்பான மரணத்தை எம் அனைவருக்கும் வல்ல இறைவன் தந்தருள அனைவரும் பிரார்த்திப்போமாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.